ஓம் முருகா போற்றி. ஓம் சரவண பவ. உனக்கு எந்த இடத்துல என்னுடைய உதவி தேவைன்னு நினைக்கின்றியோ அப்போது என்னை கூப்பிடு. கூப்பிட வேண்டாம், என்னை நினைச்சாலே போதும். நீ அழைக்காமலேயே உன்னுடைய அருகில வந்து நான் நிற்பேன். ஏன்னா நீ என்னுடைய குழந்தை. என் குழந்தைக்கு எந்த ஒரு ஆபத்து வந்தாலும் பெற்ற தாய் தந்தைக்கு தெரியும் இல்லையா? அது போலத்தான் உனக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் என்னை நினச்சிக்கோ. நான் வந்து உன் அருகில் இருந்து உன்னுடைய பிரச்சனை எதுவோ அதை நான் தீர்த்து வைக்கிறேன். எத்தகைய சோதனை வந்தாலும் அதிலிருந்து நிச்சயம் உன்னை காப்பேன். உன்னுடைய அப்பா இருக்கும்போது எதற்குமே நீ பயப்படக்கூடாது. விதி உன்னை வீழ்த்த நினைச்சாலும் என் அப்பா இருக்காரு, என்னை ஒருபோதும் கைவிட மாட்டார்னு நீ நம்பு. அது கண்டிப்பாக நடக்கும். விதியே முதியடிக்கும் உரிமை எனக்கு மட்டும்தான் இருக்கு. ஏன்னா உன்னை நானும் தானே தேர்ந்தெடுத்தேன், என்கிட்ட வர செய்தேன். என் நானே உன்னை தேர்ந்தெடுத்துட்டு எப்படி உன்னை கைவிடுவேன்? நான் என்னை நோக்கி வரவதற்கு ஒரு காரணம் உன்னுடைய கர்ம வினைகளை எல்லாமே தீர்க்க செய்யறதுக்காகத்தான் நான் உன்னை தேர்ந்தெடுத்தேன். கர்ம வினையின் பிடிகளில் நீ சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கும்போது உன்னை தேர்ந்தெடுத்து என்கிட்ட உன்னை வர வச்சேன். உன்னுடைய மனக்கவலைகள் எல்லாவற்றையுமே அகற்ற வச்சேன். உன்னுடைய வாழ்க்கையில அமைதியை கொண்டு வந்தேன். நீண்ட நாட்களாகவே நீ எதிர்பார்த்த ஒன்றை நான் உனக்கு கொடுக்க போறேன். மகிழ்ச்சியாகவே நீ இருக்க போற. எதை பற்றியும் கவலைப்படாத. என்னுடைய அப்பா எனக்காக இருக்காரு, எல்லாத்தையுமே அவரே பார்த்துப்பாருன்னு நீ உன்னுடைய வாழ்க்கை எதுவோ உன்னுடைய கடமை எதுவோ அதன்படி போயிட்டே இரு. நீ எதை பற்றியுமே சிந்திக்காத. இப்படி ஒரு புறம் உனக்குள்ள புது உற்சாகம் தொற்றிக்கொண்டாலும் மறுபுறமும் உனக்குள்ள சிறு சிறு மனக்குழப்பங்கள் வந்துக்கிட்டு தான் இருக்கு. இல்லைன்னு சொல்லு பார்ப்போம். எப்போதெல்லாம் என்னுடைய நாமத்தை நீ உனக்குள்ள அடிக்கடி கூறிக்கிட்டே இருக்க, உன்னை சுற்றி நடக்கும் எல்லா விஷயங்களுக்கும் உனக்கு ஏற்புடையதா இல்லைன்னு நினச்சிக்கிட்டு இருக்க. ஆனால் இவற்றை மாற்றி அமைக்கும் வலிமையும் சக்தியும் உனக்குள்ள அதிகமாக வந்துக்கிட்டு இருக்கு. அதை நீ உணர்ந்தியான்னு எனக்கு தெரியல. ஆனால் அதற்கான சக்தியையும் தைரியத்தையும் வலிமையும் நான் உனக்கு கொடுத்தேன். நீ அதை சரியாக பயன்படுத்திக்கிட்டு வா. உன்னுடைய வாழ்க்கையை நீயே மாற்றி அமைக்கும் முழு பொறுப்பையும் எடுத்துக்கிட்டா கூட பரவாயில்ல. உன்னுடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்கும் பொறுப்பு முழுவதையுமே நீ எடுத்துக்கிட்டீன்னா உன்னுடைய வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். உனக்கு தைரியம் வந்துடும். வெற்றி மேலே வெற்றியா உனக்கு குவிஞ்சுக்கிட்டே இருக்கும். உன்னுடைய பிரச்சனை எதுவாக இருந்தாலும் பயப்படாம சமாளி. நான் பார்த்துக்கிறேன். நான் எல்லாவற்றையுமே நான் தீர்த்து வைக்கிறேன். நீ எது கேட்டியோ அது நிச்சயம் உன்னிடம் வந்து சேரும். மகிழ்ச்சியாயிரு. நீ எதிர்பார்த்த மாதிரியே உன்னுடைய வாழ்க்கை அமையறதுக்கு நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். என்னுடைய அன்பும் அரவணைப்பும் ஆசீர்வாதமும் எப்போதும் என் குழந்தைக்கு உண்டு. நல்லது நடக்கும்.
என்னுடைய வாக்கிற்காக நீ காத்திருக்கின்றாய். அதிகாலையிலேயே என்ன வாக்கு நல்வாக்கு தருகிறார் என்னுடைய அப்பா என்று ஒவ்வொரு பொழுதையுமே நீ துவங்கிக் கொண்டிருக்கின்றாய். அப்படிப்பட்ட உனக்கு நல்வாக்கை சொல்ல அதிகாலையிலேயே நான் வந்திருக்கின்றேன். எத்தனையோ தெய்வங்கள் இருந்தும் உன்னை உங்கள் இஷ்ட தெய்வமாக கொண்டு என் வாக்கிற்காக காத்திருக்கும் பிள்ளைகள் நீ நிச்சயம் வழி தவறி செல்ல மாட்டாய் என நிரூபித்து விட்டாய். உங்களுடைய அன்பு என்னை ஆனந்தத்தில் ஆழ்த்துகின்றது. உன்னுடைய வாழ்வில் ஒரு அற்புதம் நடக்கும் நேரம் வந்துவிட்டது என் தங்கமே. உன்னுடைய அப்பா உனக்கு என்ன செய்தார் என கேட்போருக்கு நீ பதில் கூறும் காலமும் வந்துவிட்டது. அற்புதங்களுக்கு உன்னை நீ தயார் செய்து கொள் இந்த நொடி முதலே. இனி வாழ்வில் நடக்கப் போகும் அற்புதங்கள் நிறையவே இருக்கின்றன. நீ நினைத்து பார்க்காத அளவில் இருக்கும் உன்னுடைய மாற்றங்கள், உன்னுடைய அற்புதங்களை காண எல்லோருமே வாயெடுத்து நிற்கப் போகின்றார்கள். இன்றே ஒரு உனக்கான ஒரு அழைப்பை நான் வைத்திருக்கின்றேன். என்னுடைய அழைப்பு உன்னை தேடி வரும். ஒரு உதவி உனக்கு கிடைக்கும். எந்த திசையிலிருந்து வரும் என்று எதிர்பார்க்காதே. நான் அழைத்த அழைப்பை ஏற்று அந்த உதவியை நீ ஏற்றுக்கொண்டு வந்தாலானால் உன்னுடைய வாழ்க்கை ஆனந்தமாய் மாறும். அந்த ஆனந்தத்தை அனுபவிக்கும் காலம் விரைவிலேயே வரப்போகிறது. ஏன் நீயும் உன் குடும்பமும் உன்னுடைய தலைமுறையே இதற்கு மேல் கலங்காது. அப்படிப்பட்ட உதவி உனக்கு கிடைக்கப் போகிறது. நீ சற்றும் எதிர்பாராத நேரத்தில் எதிர்பாராத சந்தோஷத்தை அனுபவிக்கத்தான் நான் இதை அனுமதித்திருக்கிறேன். அந்த உதவியை நீ பெற்றுக்கொண்டாயானால் உன்னுடைய வாழ்க்கை மிகவுமே சந்தோஷமாக இருக்கும். எதிர்காலம் நீ நினைத்ததை விடவே அருமையாக இருக்கும். எந்த கஷ்டத்தை நினைத்தும் நீ கவலைப்பட்டு கொண்டிருந்தாயல்லவா? அந்த கஷ்டமெல்லாம் இருந்த இடம் தெரியாமல் ஓடப்போகின்றது. அந்த கஷ்டமே உன் நினைவிற்கு வராத அளவுக்கு இன்பங்கள் ஒன்றின் பின் ஒன்றாக உன்னை தேடி வரப்போகின்றது. இது எல்லாம் எப்போது நடக்கும் என்று கேட்காதே. கூடிய சீக்கிரமாகவே நடக்கும். என் மீது நம்பிக்கை இருந்தால் நிச்சயம் அது உனக்கு நடக்கும். என் மீது நம்பிக்கை குறைந்து நீ இதை கேட்பாயேயானால் அது எவ்வளவு நேரமாகும் என்று என்னால் சொல்ல முடியாது. நம்பிக்கை வைத்து ஒவ்வொரு நாளையுமே நீ தொடங்கிப்பார். உனக்கான தெய்வ வாக்கு இது, சத்திய வாக்கு, நிச்சயம் பலிக்கும். நான் உன்னை கைவிட மாட்டேன். ஏனென்றால் நீ என்னுடைய செல்ல பிள்ளை. என் வாழ்க்கையில் இருந்த அத்தனை தீய எண்ணங்களையும் நீதான் என்னிடம் எடுத்துக்கொண்டாய் அப்பா என்று என்னுடைய பாதம் தொட்டு என்னிடம் நீ சரணடைந்து விட்டாய் அல்லவா? அப்படி இருக்கும்போது உன்னை எப்படி எதிர்மறை சூழ நான் அனுமதிப்பேன்? நேர்மறையை உனக்குள்ளே புகுத்தி உன்னுடைய வாழ்க்கையை செம்மையாக மாற்ற நான் தந்த அற்புத நாள் வெகு விரைவில் வரப்போகிறது. அது உன் கைக்கு கிடைக்கும் போது அது தங்கமாக கூட மாறலாம், பொற்காலமாக மாறும் உன்னுடைய வாழ்க்கை. எதிர்கால வாழ்க்கையை நினைத்து நீ கவலைப்பட்டு கொண்டிருக்காதே. அங்கு மகிழ்ச்சி மட்டுமே நிறைந்திருக்கப் போகிறது. இந்த நாளை என்னுடைய வாக்கோடு தொடங்கு. நிச்சயம் உன் வாழ்க்கை சந்தோஷமாக மாறும்.
குழந்தையே, உன்னை எல்லோருமே நிராகரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். உனக்கான வாய்ப்பு வரும்போது உனக்கே தெரியாமல் அது நிராகரிக்கப்படுகிறது என்று பலவிதமான கற்பனையிலும் கவலையிலும் மனக்குழப்பத்திலும் இருந்தாயல்லவா? நிராகரிப்புகளைக் கண்டு நீ நெஞ்சு உடையாதே. உன்னை யாராவது தூக்கி எறிகிறார்கள் என்றால் இறைவன் உன்னை மேலே தூக்கி விடுகிறான் என்று அர்த்தம் கொள். உன்னுடைய வாழ்க்கையில் நீ முன்னேற வேண்டிய காலகட்டம் உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது என்று அர்த்தம் கொள். வெற்றிக்கு நடுவில் இடையூறாக வாழ்வில் உன்னுடைய வாழ்வில் இந்த சிறிய சிறிய சர்க்கல்கள் தோன்றிக் கொண்டுதான் இருக்கும். அது உன்னுடைய மன வலிமையை சோதிப்பதற்காக அது நடத்தப்படுகிறது. அந்த நேரத்தில் மன வலிமையுடன் நீ போராடி அதற்கான துணிச்சலை கொண்டு அவற்றுக்கு வரும் தடையை நீ எதிர்த்து பொறுமையும் நிதானத்துடன் கூடிய நம்பிக்கையுடன் நீ செயல்பட்டாயானால் அந்த அகிலமே உனக்கு கிடைத்த வெற்றி என்பது போன்ற உணர்வை நீ நிச்சயம் அடைவாய். உனக்கு வரும் கஷ்டங்களால் அந்த நேரத்தில் மனசுமை அதிகமாகத்தான் தெரியும். ஆனால் நீ மனம் தளராது நின்றால் எல்லாமே உனக்கு வெற்றியாகவே கிடைக்கும். அது உனக்கு கஷ்டத்தையும் பிரச்சனைகளையும் கொடுக்கும். நீ நடுவில் நிற்கதியாய் நிற்பதை போன்று உனக்கு தோன்றும். அதை பற்றியெல்லாம் நீ பயப்படாதே. நீ நடுவில் எந்த துணை இல்லாமல் நிற்கதியாய் நிற்கிறேன் என்ற எண்ணத்தை மறந்து ஒரு நிமிடம் கண்மூடி மன அமைதியுடன் எதையும் யோசிக்காமல் சாந்தமாக உன் மனதை மாற்றி அமைதியான சூழலை உனக்குள்ளே நீ கொண்டு வா. அந்த நிமிடம் நீ நிற்கின்றதே என்னுடைய பிடியில்தான் என்பதை நீ உணர்வாய். உன் அருகில் நான் இருப்பதை நீ உணர்வாய். எங்கு பார்த்தாலும் என்னுடைய ரூபம் உன் கண்ணுக்கு தெரியும். உன்னை நான் என்ற உன்னுடைய அப்பா தாங்கிக் கொண்டிருக்கின்றேன் என்பதை மனதார உணர்வாய். எதற்கும் பயப்படாதே, எதை பற்றியும் கவலைப்படாதே. துணிந்து இறங்கு, எதிர்த்து நில்லு. உனக்கான என் துணை என்றுமே உண்டு. உன்னை நிச்சயம் நல்வழிப்படுத்துவேன். உனக்கான வழிகள் எல்லாம் வெற்றியாய் இருக்கும். அதற்கு நான் பொறுப்பு. நீ மகிழ்ச்சியுடன் உன் வாழ்க்கையை நீ வாழ்வாய். எதை பற்றியுமே தேவையற்ற கவலைகளையெல்லாம் உன் மனதில் நீ சுமந்து கொண்டிருக்காதே. உன்னை யாராவது தூரத்தில் வைத்து பார்க்கின்றார்கள் என்றால் நீ அவர்களை தூரத்தில் இருந்து பார். அவர்களிடம் போய் நீ எதற்குமே வேண்டி கை நீட்டி நிற்கக்கூடாது. அவர்கள் பக்கம் கூட பார்க்காதே. அவர்கள் என்ன உன்னை தூர தள்ளுவது, நான் தூர வைக்கிறேன் என்று அவர்களிடமிருந்து நீ விட்டு விலகிப்பார். உன்னுடைய வாழ்க்கை நிச்சயம் உயரும். கவலைப்படாதே. அவர்கள் கவலைப்படையும்படி நீ செய்து காமி. ஒவ்வொரு செயலையுமே நீ துணிந்து செய்தால் மட்டுமே உன்னால் வெற்றி என்ற தீபத்தை அடைய முடியும். அந்த பேரொளி உனக்கு தெரிய வரும். நிராகரிப்புகளையெல்லாம் பற்றி நீ கவலைப்படாமல் உன்னுடைய அப்பா உனக்காக இருக்கிறேன், என்னை தூக்கி விடுவதற்கு என்ற நம்பிக்கையுடன் ஒவ்வொரு செயலையுமே நீ செய். உன்னுடைய வாழ்க்கையில் இறைவன் உன்னை சுற்றி இருக்கிறார். நல்லது மட்டுமே எனக்கு செய்வார் என்ற நம்பிக்கையுடன் நான் சொல்வது போலவே செய், நிச்சயம் மாறும்.
தங்கமே, உன்னுடைய தேவை எதுவோ அதை நிறைவேற்றும் அளவுக்கு உனக்குள்ள நிறையவே தைரியம் இருக்கு. அது மிகவுமே அதிகமாகிட்டே இருக்கு. அது நிச்சயம் எனக்கு தெரியும். உனக்குள்ளேயே புது வைராக்கியம் வந்திருக்கு. என்னை எல்லாரும் மட்டம் தட்டி பேசிக்கிட்டே இருக்காங்களே, என்னுடைய வாழ்க்கையை இப்படி கிட்ட குட்ட குனிஞ்சுக்கிட்டே இருந்தா நான் எப்படி மேலே வருவேன்ற பயம் உனக்குள்ள முன்னால இருந்துச்சு தெரியுமா? ஆனா இப்போது அது கிடையாது. ஏன்னா நீ என்கிட்ட வந்துட்ட, என்ன கைப்பிடிச்சு அழைச்சிட்டு போட்ட உன் வீட்டுக்குள்ள. அதனால உனக்குள்ள உள்ள தைரியம் எல்லாமே தானா வந்துட்டு. தைரியம் உனக்கு வந்துடுச்சுன்னு வச்சுக்கோயே, பிறகு என்ன, எல்லாமே உனக்கு நல்லதாக தானே நடக்கும். நீ எது செஞ்சாலுமே வெற்றியாக தானே இருக்கும். எதுக்குமே நீ தயங்கி தயங்கி பின்வாங்க மாட்ட இல்லையா? தயங்கி தயங்கி பின்வாங்காம இருந்தாலே உனக்கு முன்னேற்றம் வந்துட்டுன்னு தானே அர்த்தம். உன்னுடைய வாழ்க்கையில நீ முன்னேறி போக போற. உனக்கு தைரியம் நிறையவே இருக்கு. எல்லாமே உன்னை வந்து சேரப்போகுது. நீ தெளிவுடன் தான் ஒவ்வொன்றையும் யோசிச்சு யோசிச்சு செஞ்சுக்கிட்டு இருக்க. தெளிவில்லாமல் இருக்கும்போது மட்டும் என்னுடைய நாமத்தை சொல்லிக்கிட்டே இரு. எப்போதாவது ஏதோ ஒரு இடத்துல உன்னுடைய மனசு குழப்பமடையும். அப்போ என்னுடைய நாமத்தை சொல்லு, நான் உன்னை சரி செய்கிறேன். தெளிவாக இருக்கும்போது யோசிச்சு செய். இது செய்வது நல்லதா நல்லது இல்லையான்னு ஒரு முறைக்கு இரு முறை கேட்டு உன் மனசை கேட்டு நீ செய். நிச்சயம் உன் வாழ்க்கையில நீ இதுவரை சந்தித்த வேதனைகள் எல்லாம் எப்படி காணாம போனதுன்னு நீ நினைக்கும் வியக்கும் அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கைய நான் மாற்றி காமிக்க போறேன். உன்னுடைய வாழ்க்கையில மாறுதல்கள் நடைபெற போகுது. உன்னுடைய வாழ்க்கையானது ஒளிமயமா மாறப்போகுது. நீ கேட்டபடியே உன்னுடைய குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவ போகுது. நீ சந்தோஷமாவே இருக்க போற. நேத்து என்னிடம் வந்து நீ மனம் விட்டு உருக்கமா உன்னுடைய வேண்டுதலை எல்லாம் என்னிட்ட நீ சொல்லிக்கிட்டே இருந்த. நானும் மௌனமா அதை கேட்டுக்கிட்டே இருந்தேன். என்னுடைய பிள்ளை என்னிட்ட வந்து ஏதோ சொல்லி அனைத்தையுமே என்னிடம் ஒப்படைக்க போகுதுன்னு நான் காத்துக்கிட்டு இருந்த போதுதான் நீ என்னை தேடி வந்த. அனைத்தையுமே நான் கேட்டுட்டேன். உன்னுடைய பிரச்சனைகளை நீ எல்லாம் சொன்ன இல்லையா, அதோடைய நியாயத்தை நான் உணர்ந்தேன். அதனால உன்னுடைய கவலைகள் எல்லாமே சில மிகைப்படுத்தப்பட்டவையா இருக்கு. அந்த கவலைகளை எல்லாமே கொஞ்சம் நீ குறைச்சிக்கோ. அதிகமாக யோசிக்காத. அப்படி இப்படின்னு எதை பற்றியுமே யோசிக்காத. உன்னுடைய பிரச்சனையை நான் பார்த்து விரைவாகவே அதை நான் சரி செய்கிறேன். உன்னுடைய பிரச்சனை எதுன்னு எனக்கு தெரியும். நீ என்னிட்ட சொல்லிட்ட இல்லையா, அதை நானே தீர்த்து வைக்கிறேன். நீ உன் மனசை எப்பொழுதும் சுதந்திரமாக வச்சுக்கோ, மகிழ்ச்சியாக வச்சுக்கோ. உன் பிரச்சனைகளை அதில் தூக்கி போடாத. அது எப்பொழுதுமே லேசாக இருக்கணும். அந்த மனசுல பாரத்தை ஏற்றாத. உன்னுடைய வாழ்க்கைக்கு நானே பொறுப்பு. நல்லது நடக்கும். நீ மனசங்கடத்தில் இருக்கின்றாய், தாங்க முடியாத மனசங்கடத்தில் இருக்கின்றாய். அது எனக்கு தெரிந்துதான் உன்னை காண இந்த பொழுதில் நான் வந்திருக்கின்றேன்.
யாரிடமாவது சொல்லி அழலாம் என்று நினைக்கின்றாய் அல்லவா? உன் மனதில் உள்ளவற்றை சொல்லாமலேயே நான் அறிந்து வைத்திருக்கின்றேன். ஏனென்றால் இன்று உன் வீட்டில் நீ விளக்கு ஏற்றும் போது உன்னுடைய முகத்தை நான் பார்த்தேன். மிகுந்த கவலையாக இருந்தாய். எதனால்? ஏன் இந்த கவலை? என்ன உன் மனதை போட்டு ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கின்றது? தேவையற்ற சஞ்சலங்களையெல்லாம் சுமந்து கொண்டிருக்கின்றாயா? அது உனக்கு தேவையே இல்லாது. ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கையை தான் நான் காப்பாற்றிவிட்டேனே. உன்னுடைய வாழ்க்கையில் உள்ள பொறுப்புகள் எல்லாவற்றையுமே நான் ஏற்றுக்கொண்டேனே. உன் வாழ்க்கை பற்றிய பயம் இருந்தால் அதை இன்றோடு அழித்துவிடு. நீ எப்போது என் பெயரை சொல்லி அழைத்தாயோ அன்று முதலே உன் வாழ்க்கையின் முழு பொறுப்பும் என்னுடைய கையில் வந்துவிட்டது. அழாதே. யாரிடம் சொல்லி அழலாம் என்று நினைத்து கொண்டிருந்தாய். நான் வந்திருக்கிறேன். என்னிடம் சொல், நான் கேட்டுக்கொள்கிறேன் எல்லாவற்றையும். உன்னுடைய பிரச்சனை எதுவென்று சொல். உன் பிரச்சனைகளை தீர்க்கவே நான் வந்திருக்கிறேன். உன்னை தாங்கி பிடிப்பது நான் தானே. நீ நல்லா வாழக்கூடாது என்று நினைத்தவர்கள் முன்பு உன்னை நான் வாழ வைக்கப் போகின்றேன். உன்னை சுற்றியுள்ளவர்கள் எல்லாம் நீ நன்றாக இருப்பதை பார்த்து பொறாமைப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். உன் வாழ்க்கை தரத்தை பார்த்து அவர்கள் தினமும் கண் வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். என்னுடைய அப்பா எனக்காக இருக்கிறார் என்ற போக்கிலேயே நீ அவர்களை சட்டை செய்யாமல் அலட்சியம் செய்து கொண்டிருக்கிறாய். அதுவும் நல்லதுதான். நீ செய்யும் அலட்சியமே அவர்களுக்கு நல்ல ஒரு பாடத்தை புகட்டும். கவலைப்படாதே. என்னை நம்பிவிட்டாய் அல்லவா? என்னை நம்பி என் ஆலயத்திற்கு வந்து விட்டாய் அல்லவா? என்னிடம் உன் பிரச்சனைகளை எல்லாம் சொல்லிவிட்டாய் அல்லவா? இனி எதற்குமே பயப்படாதே. உன் கவலைகளை தீர்ப்பது என்னுடைய பொறுப்பு. உன் பிரச்சனையை தீர்ப்பது என்னுடைய பொறுப்பு. உன்னுடைய மன சங்கடத்தை எல்லாவற்றையுமே நீக்கி உன்னுடைய மனதில் நிம்மதியை நிலை செய்ய வைப்பேன், நிலைத்து இருக்கச் செய்வேன். யாரிடமும் சொல்லாதே உன்னுடைய பிரச்சனைகளை. அவர்கள் கேட்டுக்கொண்டு உனக்கு பின்னால் போய் சிரித்து கொள்வார்கள். அது பல பேரிடம் சொல்லும். வேண்டாம், உனக்கு ஏதாவது கவலையாக இருந்தால் என்னிடம் மட்டுமே நீ சொல்லி அழு. நான் இருக்கின்றேன். ஒரு செவி கொடுத்து கேட்க, உன்னுடைய பிரச்சனைகளை செவி கொடுத்து கேட்க நான் இருக்கின்றேன். எது நடந்தாலும் நன்மைக்கு என்று இரு. நான் காப்பாற்றுகிறேன். உன்னுடைய வாழ்க்கை என்னுடைய பொறுப்பு. நீ என்னுடைய பிள்ளை, நீ என் குழந்தை. எதற்கும் அஞ்சாதே, எதற்கும் பயப்படாதே. உன் மன சங்கடத்தை எல்லாம் இன்றே அறுத்துவிடு. நிம்மதி நிலைத்திருக்கும்.